அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய விவாதத்தின் தலைப்பு சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையின் நிலைப்பாடு, PJ தர்ஜிமாவின் அசிங்கங்கள். இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையின் நிலைப்பாடு, பிஜேயின் அவர்கள் எழுதிய Quran தர்ஜுமாவிலும் அவரை சார்ந்த தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் மற்ற நூல்களிலும் Quran இல் இல்லாத ஆபாசமான கருத்துக்களும் அசிங்கங்களும் Quran Hadhees உக்கு மாற்றமான கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளது.
தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் நிலைப்பாடு பிஜேயின் தர்ஜிமாவிலும் தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் நூல்களிலும் ஆபாசமோ அசிங்கங்களோ Quran Hadhees உக்கு முரணான மாற்றமான கருத்துக்களோ இல்லை என்பதும், ஷேக் அப்துல்லா ஜமாலி மற்றும் அவரால் ஒப்புக்கொள்ளப்பட்டவர்களின் தப்சீர் நூல்களிலும் பேச்சுக்களிலும் எழுத்துக்களிலும் தான் ஆபாசங்கள், அசிங்கங்கள், புழுகுமூட்டைகள், மூடத்தனங்கள், கயமைகள், கட்டுக்கதைகள் ஆகியவை உள்ளன என்பதும் அவை Islam த்திற்கு புறம்பானவை என்பதும் தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் நிலைப்பாடு.
அன்பார்ந்த சகோதரர்களே, விவாத ஒப்பந்தத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் வாசிக்கின்றோம். அனைவரும் கடைபிடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தமிழ்நாடு Thowheed ஜமாத்திற்கு தமிழ்நாடு Thowheed ஜமாத்திற்கும் சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவைக்கும் இடையே நான்கு தலைப்புகளில் விவாதம் செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டு இரு தலைப்புகளில் விவாதம் நடந்து முடிந்தது. விவாதத்தின் இறுதியில் உள்ள கேள்வி பதில் நிகழ்ச்சி குறித்து திருப்தி இல்லாத நிலையில் இரண்டாம் விவாதத்தின் போது இரு தரப்பினரும் கலந்து பேசி அது இடையிலேயே நிறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடந்த தகவல் பரிமாற்றங்களின் போது எதிர்வரும் இரண்டு விவாதங்களிலும் கேள்வி பதில் நிகழ்ச்சியை ரத்து செய்வது என்ற கருத்து வலியுறுத்தப்பட்டு கருத்து வலியுறுத்தப்பட்ட அடுத்து இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி பத்து அன்று தமிழ்நாடு Thowheed ஜமாத் தலைமை அலுவலகத்தில் ஒப்பந்த நிறுத்தம் போடப்பட்டது. இதில் சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையின் சார்பாக மௌலவி ரஹமத்துல்லா ஜமாலி, சகோதரர் கௌஸ் மொஹித்தீன், மௌலவி எம் சையது பிலால் ரியாசி ஆகியோரும் தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் சார்பாக சகோதரர் சையத் இப்ராஹிம், சகோதரர் கலீல் ரசூல், சகோதரர் அன்சாரி ஆகியோர் கலந்து கொண்டதின் கீழ்கண்டவாறு முடிவெடுக்கப்பட்டது. ஒன்று, இரண்டு விவாதங்களின் போதும் கேள்வி பதில் நிகழ்ச்சியை ரத்து செய்வது. இரண்டு, அதற்கு பகரமாக விவாத நேரத்தை சற்று கூட்டுவது. மூன்று, விவாத அமர்வுகளை கீழ்கண்டமாறு மாற்றி அமைப்பது. முதல் நாள், அதாவது இன்று, காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை விவாதம். மதியம் இரண்டரை மணி முதல் ஐந்து மணி வரை விவாதம். மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை விவாதம். இரண்டாம் நாள் நான் நாளை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை விவாதம். மதியம் இரண்டரை மணி முதல் ஐந்து மணி வரை விவாதம். இரண்டாம் நாள் அமர்வு மாலை ஐந்து மணிக்கு முடிவுறும். நாலு, ஐந்து மணிக்கு விவாதம் முடிவுற்ற பின்னர் எந்த எந்த ஒரு தரப்பினரும் விவாத உள் அரங்கை விவாத உள்ளரங்கை பயன்படுத்தக்கூடாது. அவ்வளவுதான்.
மைக்கை ஆன் பண்ணிக்கிறோமா? பத்தரைக்கா? சரி, இந்த டயத்தை தான் எல்லா டயத்தை உங்க டயத்தை பார்க்காதீங்க, ஃபாஸ்டா போட்டிருக்கிறாங்க. அரங்கத்தில் உள்ள டயத்தின்படி தான் பத்தரைக்கு ஆரம்பிக்கிறோம், அதன்படி தான் நடக்கும். நம்ம இதை மாத்திக்கிட்டேன். சகோதரர்களே, நாம் மூன்றாவது தலைப்பிலே நடைபெறும் விவாதத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த விவாதத்தை பொறுத்தவரை முதல் இரண்டு விவாதத்திலிருந்து இது வேறுபட்டது. இது வந்து ஒரு தரப்பு மற்ற தரப்பினுடைய தவறுகளை, கயமைகளை, மடமைகளை, மூடத்தனங்களை சுட்டிக்காட்டுவது என்று சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால இது ஒரு சாராருடைய தவறுகளை சுட்டிக்காட்டும் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். தலைப்பே அப்படித்தான் இருக்கிறது. அது ரெண்டு சாரார் நாங்க ஒத்துக்கொண்டு அந்த தலைப்பை இருக்கிற காரணத்தினால நீங்கள் யாரும் அதை பெரிதுபடுத்திக் கொள்ளக்கூடாது. நீங்க பார்வையாளரை மட்டும்தான் இருக்க வேண்டும். முதலாவதாக ஷேக் அப்துல்லா அவர்கள், அவர் தன்னுடைய பிரச்சார களத்திலே நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால் இடத்திற்கு தக்கவாறு, நேரத்திற்கு தக்கவாறு, சபைக்கு தக்கவாறு மாற்றி மாற்றி பேசுவதையும் முரண்பட்டு பேசுவதையும் எந்த ஒரு கொள்கையும் அற்றவராக அவர் இருப்பதையும் அவருடைய ஏராளமான பேச்சுக்களை நமக்கு சாட்சி கூறிக்கொண்டிருக்கின்றன. துணிந்து அவர் வந்து பொய்யான தகவல்களை சொல்வாரு. நேற்று சொன்னது இன்னைக்கு மறுப்பாரு, இன்னைக்கு சொன்னது மறுபடியும் நாளைக்கு மறுப்பாரு, பிறண்டு பிறண்டு பேசுவார் என்பதற்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. அதனால் நம்ம நேரடியாகவே உள்ள விஷயத்திற்கு சென்று விடுகிறோம். முதலாவதாக ஷேக் அப்துல்லா அவர்கள் வந்து ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன சொல்றாரு என்று கேட்டா, அபூ தாலிப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் என்பவர் வந்து முஸ்லிமாக இருந்து மரணித்தாரா, முஸ்லிமாக ஆகாமலேயே அவர் இணை கற்பிக்கக்கூடியவராக மரணித்து விட்டாரா? இந்த செய்தியை அவர் பேசும் பொழுது ஒரு இடத்துல என்ன சொல்றாரு நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு வந்து அவர் பேசிய பேச்சுக்களை வீடியோவில் நாங்கள் போட்டு காட்டுவோம். ஒரு இடத்தில் என்ன பேசுறார் என்று கேட்டால், அபூ தாலிப் வந்து முஸ்லிம் தான், அதுக்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறாரு. இன்னொரு சந்தர்ப்பம் வேற ஒரு தலைப்பு இருக்கிற காரணத்தினால் அதுல பேசும்போது என்ன செய்யறாரு என்று கேட்டா, அபூ தாலிப் வந்து முஷ்ரிக், இணை கற்பிக்கக்கூடியவர், அவர் காபிரு என்று ஒரு செய்திய ஒரு இடத்துல வந்து முஸ்லிம் என்று அபூ தாலிப் சொல்றாரு, இன்னொரு இடத்துல வந்து அவர் காபிர் என்று சொல்றாரு. இப்ப கொள்கை கிடையாது, இடத்து இந்த சபை என்னன்னு பாப்பாரு. உதாரணமா அதுக்கு முதல்ல வந்து அபூ தாலிப் அவர் முஸ்லீம் சொல்ற காட்சியை நீங்க பாருங்க.
சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈடேற்றம் பெற்றவர்களா அல்லது அவர் காபிராகவே மரணித்து நரகத்தில் எக்காலமும் இருப்பாரா? தயவு செய்து தெளிவான விளக்கம் தருக.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்து Islam த்திற்காக அவர்களுக்கு பல்வேறு வகைகளில் உறுதுணையாக இருந்து எல்லா வகைகளிலும் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் தான் ஹதரத் அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காரணம், அவங்களுடைய இஸ்லாமிய ஏற்றுக்கொள்ளல் அப்படிங்கிறத பல Hadhees களை தெளிவாக பார்க்கிறோம்.
அதாவது Islam த்தை அவர் ஏற்றுக்கொண்டதை பல Hadhees ல பார்க்கிறோம். சில Hadhees ல சொல்றாரு. அதன் டாபிக் எவ்வளவு போதும். அடுத்து பாருங்க, அவர் முஸ்லீம் இல்லைன்னு சொல்றாரு பாருங்க, வேற ஒரு வேற ஒரு மஜ்லிஸ்ல.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தையார் அபூ குஹாபாவை ஃபத்தஹ் மக்கா மக்கா வைக்கும் போது அழைத்து வரப்படுது Islam த்துக்காக. கூட்டி வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Islam த்துடைய கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறாங்க. இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழுகுறாங்கங்க. பொதுவாக தன்னுடைய தந்தையார் இதுவரைக்கும் குஃப்ர்ல இருந்தாங்க, இப்பதான் Islam த்து வர்றாங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்கானு ஒரு மகனாரு. ஏன் நரகத்தின் பாதைக்கு சென்று போடக்கூட இப்ப சொர்க்கத்தின் பாதைக்குள்ள வர்றாரு. ஆனா அழுகுறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்பதான் நபி நாம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ஏன் அழுகுறீங்க சந்தோஷப்படுற நேரத்துல?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, உங்களுடைய பெரிய தந்தையார் அபூ தாலிப் Islam த்தை ஏற்காமலே போயிட்டாங்க. இந்த என்னுடைய தந்தையாருடைய இடத்துல அவர்கள் இருந்து Islam த்தை அவர்கள் ஒப்புக்கொண்டுதான் நீங்க சந்தோஷப்பட்டிருப்பீங்கல்ல, அதை நினைச்சு நீங்க விரும்புறது நடக்கலையே, நீங்க யார் Islam த்து வரணும் நினைக்கிறீங்களோ அவங்க Islam த்துக்கு வரலையே, அதை நினைச்சு தான் இப்ப நான் அழுகுறேன்.
வந்து காபிராய் முஸ்லிமா இல்லை என்று இங்க சொல்றாரு. அபூபக்கருடைய தகப்பனார் Islam த்துக்கு வந்துட்டாரு, உங்க உங்க பெரியப்பா வரலையேன்னு நான் அதுக்கு தான் கவலைப்படுறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னிலையிலே அபூபக்கர் அவர்கள் சொன்னதாக அவர் பேசுகிறார். அப்ப இவருடைய கொள்கை என்ன? ஒரு கொள்கையும் கிடையாது. போன விவாதத்தில் எப்படி காலையில ஒண்ணு சொல்லிட்டு சாயந்தரம் ஒண்ணு சொன்னாரோ அதே மாதிரி தான் பல சபைகள்ல பலவிதமாக முரண்பட்டு பேசுவதையே அவருடைய வழிமுறையாக வைத்திருக்கிறார். அவருக்கு குறிப்பிட்ட ஒரு வழிமுறை ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த இது அபு தாலிப் விஷயமாக ஒரு சில ஹதீசுகளை அவர் முஸ்லீம் தான் என்பதற்கு சில ஹதீசுகளை சொல்றார். என்னென்ன Hadhees சொல்றாரு? இப்னு அசாக்கிர் என்ற நூல்ல உள்ள ஒரு ஹதீஸை சொல்றாரு. அபூதாவுது நசை அதுலயும் உள்ள ஹதீசுகளை சொல்றாரு. அந்த ஹதீஸ்ல சரிபாதியை வெட்டிட்டு அந்த சரிபாதி இருக்க பிற்பாதி அது அவருடைய கருத்துக்கு மாற்றமா இருக்கிறது. அவருடைய கருத்துக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய பிற்ப நான் கிளிப்பு போடுறதுக்கு முன்னாடி நான் செய்தியை நல்லா சொல்லிடுறேன், அப்பதான் அதை நீங்க கவனமா பாப்பீங்க. கிளிப்பிங் போடுவதற்கு முன்னாடி உங்களுக்கு ஆதாரத்தை காட்டுறதுக்கு முன்னாடி நான் சொல்வதை கவனித்து விட்டு இந்த கிளிப்பிங்கை பார்க்கணும். அந்த இப்னு அசாக்கிர்ங்கிற நூலுல இருக்கிறதாக ஒரு செய்தி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, அபூ தாலிப் இறந்த உடனே அவருக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? கஃபரல்லாஹு லஹு வ ரஹிமஹு, அல்லாஹ் அவரை மன்னிப்பானாக, அவருக்கு அருள் புரிவானாக என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மன்னிப்பாகனா என்று சொன்னால என்ன அர்த்தம்? அவர் முஸ்லீம் தான் அர்த்தம். யாருக்கு மன்னிப்பு கேட்பாங்க என்கிற மாதிரி அந்த ஹதீஸ வந்து இதோட நிறுத்தி கொண்டு அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு வாதத்தை வைக்கிறார். ஆனால் எந்த இப்னு அசாக்கிர சொல்றா அந்த இப்னு அசாக்கிர்லயே அதுக்கு பின்னாடி இது வந்து என்ன, இது இதை மறுத்து, இது தவறு என்பதை மறுத்து வர செய்தியை வேண்டும் ஒரு நூலை குறிப்பிட்டு சொல்றாரு, வேண்டும் என்ற இருட்டடிப்பு செய்கிறார். முதல்ல அந்த இப்னு அசாக்கிர் சம்பந்தமாக அவர் பேசக்கூடிய அந்த கிளிப்பை நீங்க பாருங்க. இப்னு அசாக்கிர்ல என்ன இருக்குது அவர் சொல்றாரு பாருங்க.
அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூ தாலிப் இறந்த உடனே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்ககிட்ட வந்தேன், அவங்க மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னேன். ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க, இது அப்ப நீங்க போங்க, பகத்திற்கு அவங்களை குளிப்பாட்டுங்க, கப்பினுக்கு கஃன் எடுங்க, வாரிகி துணியை வச்சு அவங்கள மூடுங்க. இஸ்லாமிய அந்த கலாச்சார பண்பாட்டோடு அவர்களை அடக்கம் செய்ய சொல்லுகிறார்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவு செய்ய சொல்லிவிட்டு அடுத்து சலா சொல்றாங்க, கஃபரல்லாஹு வ ரஹிமஹு, அல்லாஹ் அவங்களை மன்னிக்கட்டும், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக துஆ செய்யறாங்க. இந்த Hadhees இப்னு அசாக்கிர பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு ஹுசைமால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் Hadhees ல இருக்கா இல்லையா? அல்லாஹ் மன்னிப்பானாக. மன்னிப்பு யாருக்கு? சிறுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மன்னிப்பு உண்டா நம்ம மார்க்கத்துல? அல்லாஹ் Quran ல சொல்லிட்டாங்க, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் அல்லாஹ் தப்பு பண்ணவங்கள தான் நாடியவர்களை மன்னிச்சிருவான், ஆனா சிறுக்கு செஞ்சவங்களை மட்டும் மன்னிக்கவே மாட்டான்னு Quran ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வசனத்தை நமதுதான் ஸல்லல்லாஹு அவங்க தான் ஓதி காமிச்சாங்க. அந்த ஸல்லல்லாஹு அபூ தாலிப் அவர்கள் இறந்த பிறகு இப்படி கஃபர் அல்லாஹு, அல்லாஹ் அவங்களை மன்னிக்கட்டும், மன்னிப்பானாக அப்படின்னு துஆ செய்யறாங்க என்றாலே அங்க சிறுக்கு இல்லை என்றுதான் அர்த்தம். சிறுக்கோட உண்மை எப்படி மகபுரத்துல துஆ செய்ய முடியும்? நம்ம மார்க்கத்தை அனுமதி உண்டா? ஒரு ஆள் குஃபுர்ல இறந்து போறாரு, யாரெல்லாம் அவரை மன்னிப்பா துஆ செய்யலாமா? நம்ம மார்க்கத்தை கூடுமா? கூடாதுங்க. குஃபுர்ல துஆ செய்யக்கூடாது மகுபரத்துக்காக. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஃபரல்லாஹுன்னே சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அடையாளம் அவங்க ஈமானோட வஃபாத்தாங்க அப்படிங்கிறதுக்கு.
அப்ப இந்த Hadhees ஐ இப்னு அசாக்கிர் மூணு நூலை காட்டுற, நாலு நூலை காட்டுறாரு. அதுல ஒரு நூல் இப்னு அசாக்கிர சொல்றாரு. அந்த இப்னு அசாக்கிர்லயே பின்னாடி அந்த Hadhees உக்கு அடுத்த அந்த Hadhees லயே கஃபரல்லாஹு லஹு வ ரஹிமஹுக்கு அடுத்து என்ன வருதுன்னு கேட்டா, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவங்க சில நாட்கள் வந்து என்ன செய்யல, அவருக்கு பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருந்தார்கள். எஸ்த மறைச்ச வாசகத்தை நான் சொல்றேன், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய மறைத்த இருட்டடிப்பு செய்த வாசகம் எஸ்தக்ஃபிரு லஹு ஐயாமன், அந்த வாசகத்தை உங்களுக்கு போட்டு காட்டுறோம். பல நாட்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடினார்கள். வலா யஹ்ருஜு மின் பைத்திஹி, வீட்டை விட்டு வெளியே வராம பாவ மன்னிப்பு தேடினார்கள். ஹத்தா நஸல அலைஹி ஜிப்ரீல் ஃபி ஹாதிஹில் ஆயா, இந்த பின்வரும் வசனத்தை ஜிப்ரீல் கொண்டாந்து இறக்கிறார். என்ன இருக்கிறாரு? வமா கான லின் நபிய்யி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. எவ்வளவு நெருங்கின உறவினரா இருந்தாலும் இணை கற்பிக்கிறவருக்கு மன்னிப்பு கேட்கிற அதிகாரம் நபி கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கேட்டார்கள்ன்றத இப்னு அசாக்கிர்ல இருந்து எடுத்து காட்டக்கூடியவர் அதை கண்டித்து அல்ல வசனம் அருளி அதுக்கு மாற்றமான விஷயத்தை சொன்ன அந்த பகுதியை வெட்டி மறைக்கிறது என்று சொன்னால், ஒரு கித்தாபுல இருந்து வேற ஒரு கித்தாபுல இருந்தா பரவாயில்லை, எந்த இப்னு அசாக்கிர்ல இருந்து அவர் வந்து காட்டுறாரோ அந்த இப்னு அசாக்கிர்லயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கேட்டா அந்த Hadhees சரியா தவறு அதுக்குள்ள நான் நுழையவில்லை. ஒரு Hadhees ஐ எடுத்து மக்கள்கிட்ட வைக்கக்கூடியவர் பிற்பகுதியை முழுங்கி விட்டு முற்பகுதியை வைத்து வேற ஒரு கருத்துக்கு மாற்றமான கருத்து கொண்டு போவது வந்து மோசடி இல்லையா, கையமை இல்லையா, பித்தலாட்டம் இல்லையா? அப்ப இந்த மாதிரியான ஒரு வேலையை நினைஞ்சிருக்காரு இப்னு அசாக்கிர்ல.